இரு, பத்து கிலோ வச்சுக்கிறேன்.
ம் அதுக்குள்ளே மாடையும் காட்டிடுவோம், நாட்டு மாடு இருக்குன்ட்டு. இதாங்க எங்கள் நாட்டு மாடு, காளை மாடு. மூணுமே காளை. ஹை ஹை ஹை. ஆ முகத்தை காமி, ஸ்மைல் ப்ளீஸ். ஓகே. இவன் ரொம்ப சின்னவன், பயங்கர குட்டி. சேட்டை பார்க்க தான் பயமாக இருக்கும், ஆனால் ரொம்ப சேட்டவே. மூணுமே வந்து குழந்த மாதிரி தான். இது வந்து நாட்டு மாடு தாங்க. கலரு தான் உங்களுக்கு வந்து இதாக இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியல, ஆனால் இதுவும் நாட்டு மாடு தான். அது இப்போது மூணுமே காளை தான். ஸோ மேயறதும் வந்து மருந்தடிக்காத எங்கள் செடி கொடிகளை தான் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் மருந்தடிக்காதது எப்படி இருக்குது பாருங்கள். இயற்கை விவசாயம் பண்ணுறதுல வந்து பெரிய சேலஞ்சே இதுதான். ஏன்னா எங்களுக்கு வந்து இதை க்ளீன் பண்ணுறதுக்கு தான் நாங்கள் அடிக்கடி ஆள் விட்டுக்கிட்டே இருப்போம். இப்போ கூட பாருங்கள், மூணு லேடிஸுங்க வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க வந்து கடலை ஊன்றதுக்காக அவங்க க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. நாங்கள் ஏற்கனவே பவர் டில்லர் வச்சு உழுது விட்டு பெட்டு போட்டதில் தான் வந்து அவ்வளோ களை முளைச்சிருந்துச்சு. பாருங்கள், பக்கத்துல எல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள், இந்த அளவுக்கு முளைச்சிருந்துச்சு களை. ஸோ அதை வந்து இவங்க நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கடலை ஊண்ட போகிறாங்க. இது வந்து மஞ்சள். இப்போ அதை க்ளீன் பண்ணிவிட்டு இதை வந்து களை எடுக்கணும் அவங்க. மஞ்சள் ஊடு பயிராக வெங்காயமும் கொத்தமல்லியும் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் இது வந்து பாருங்கள், நாட்டு மாட்டோட கோமியம் வந்து இது வந்து இந்த மழை வே காற்றுக்கு வந்து ஒரு ஷெட்டு மாதிரி கட்டியிருக்கோம். இது வந்து நாட்டு மாட்டோட கோமியம் வந்து இது கூட வந்து இது கூட மிக்ஸ் ஆயிடுது. ஸோ சாணமும் கோமியமும் இது வந்து மிக்ஸ் ஆகி இங்கே கிடக்குது. இதைத்தான் நாங்கள் எடுத்து பயன்படுத்துவோம். ஸோ எங்கள் ஹஸ்பண்டாக ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிறாரு. ஃபார்முலா நான் சொன்னேன் நான், அவர் அது பிரகாரம் பண்ணுறாரு. ஸோ இப்போ பத்து பத்து கிலோவாக தான் நாங்கள் ரெடி பண்ணுவோம். பத்து கிலோ இப்போ வந்து சாணம் எடுத்து வச்சுருக்கிறாரு. புது சாணம் தான் இருக்கணுங்கிறதில்ல, பழசு புதுசு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம் நம்ம. ஏற்கனவே இந்த மாதிரி ரெண்டு ட்ரம்முகளில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். ஸோ அதனால் வந்து அதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கப்ப வந்து இன்னும் ரெண்டு ட்ரம்மு செஞ்சு வச்சுருவோம். ஸோ அதனால் வந்து நாங்கள் எப்போவுமே வந்து எங்கள் செடிகளுக்கு வந்து ஜீவாமிர்தம் சப்ளை ப கொடுத்துக்கிட்டே இருப்போம் நாங்கள். இதில் என்ன ட்ராபேக் இருக்குதுன்னா, ஜீவாமிர்தத்தை பொறுத்த வரையில் நம்ம வந்து வடிகட்டாமல் வந்து செடிகளுக்கு கொடுக்கணும். அப்படி தான் வந்து அக்ரி இதுகளில் வந்து நம்ம சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுவும் தான் நல்லவும் நல்லதும் கூட. பொதுவாக வந்து வடிகட்டும் போது என்னென்னா அதோட சக்கைகள்லாம் வந்து போயிடும். ஸோ அப்போ வந்து வடிகட்டாமல் நம்ம கொடுக்கும்போது இது வெஞ்சூரியில் வந்து கொடுக்குறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. வடிகட்டியும் கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் என்னென்னா இதை விட கொஞ்சம் அதில் சத்து வந்து கம்மியாக இருக்கும். அதனால் என்கிட்ட வந்து ஜீவாமிர்தம் வாங்குறவங்களுக்கு நான் எப்போவுமே வடிகட்டாமல் தான் நான் கொடுப்பேன் நான். அது மட்டும் இல்லை, இதில் வந்து அந்த ப பயர்களோட மாவு வந்து போடுவோம் நாங்கள். அது அதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை. பயரோட மாவு வந்து நாங்கள் போன தடவை வந்து துவரம்பருப்பு வந்து விளைச்சல் எடுத்தோம். அதில் வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டி துவரம்பருப்பு எல்லாம் மண் கட்டி எங்களுக்கும் அதுக்கப்புறம் கேட்குறவங்களுக்கும் நாங்கள் கொடுத்துட்டோம். செகண்ட் குவாலிட்டி இருக்கும் பார்த்தீங்க இல்லையா, அது வந்து அது வந்து நாங்கள் இந்த மாதிரி மாடுகளுக்கு கொடுத்துருவோம். அப்புறம் அதையே வந்து மாவு பண்ணி அந்த பயிரை தான் வந்து இந்த ஜீவாமிர்தத்துக்கு வந்து நாங்கள் பயன்படுத்துவோம். இந்த பாருங்கள், நாட்டு சர்க்கரை எடுத்துகிட்டு வராரு. இதுதான் அந்த ட்ரம்மு. ட்ரம்மில் மிக்ஸ் பண்ணி வச்சுருவோம். இவங்க லேடிஸ்லாம் வந்து கொத்தி போட்ட புல்லெல்லாம் எடுத்துகிட்டு வந்து போட்டேன் நான். அது எவ்வளோ அழகாக சாப்பிட்டுது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி இயற்கையாக அதை சாப்பிட்டு வளர்றதுல தான் வந்து நல்ல சத்து இருக்குது. இது இப்போ இந்த இடம் எப்படி இருக்குது, இன்றைக்கி சாயங்காலம் பார்த்தீங்கன்னா அப்படியே அதை என்ன சொல்கிறதுனா மிஷின் வச்சு க்ளீன் பண்ண மாதிரி அப்படி ஒரு இதாக நல்லா வட்ட சாப்பிட்ருப்பாங்க. ஸோ உண்மையிலே வந்து இந்த நாட்டு மாடெல்லாம் வந்து நாட்டு மாடுன்னு சொல்ல வரல, மாடுகளே வந்து நமக்கு நன்மை தான் செய்யுது. ஸோ இப்போ ஃபுல்லாக எங்கள் ஹஸ்பண்ட் எடுத்து வச்சிட்டாரு. நாட்டு மாடு சாணம் வந்து பத்து கிலோ. இது வந்து நாட்டு சக்கரை வந்து ரெண்டு கிலோ எடுத்துருக்குறோம். இது வந்து என்னென்னா இது கடலை புண்ணாக்கு. கடலை புண்ணாக்கு வந்து நாங்களே எண்ணெய் ஆட்டி கொடுக்குறதுனால எங்ககிட்ட புண்ணாக்கு வந்து நிறையா இருக்கும். ஸோ கடலை புண்ணாக்கு வந்து ஒரு கிலோ எடுத்துருக்குறோம். இது வந்து எள்ளு புண்ணாக்கும் தேங்காய் புண்ணாக்கும். எள்ளு வந்து அரை கிலோவும் தேங்காய் புண்ணாக்கு வந்து அரை கிலோவும் எடுத்துக்கிடுவோம். ஸோ இது கூட நம்ம கோமியம் வந்து சேர்ப்போம். அதையும் காட்டுறேன். இது வந்து கோமியங்க ஒரு இருபது லிட்டர் எடுத்துக்கிறணும். இப்போ கோமியம் வந்து இருபது லிட்டர் ஊற்றியாச்சு. இதில் என்னென்ன கலக்கணுங்கிறத நான் காட்டுறேன். அடுத்து பத்து கிலோ சாணம்.
நாங்கள் வெயிட் போட்டு எடுத்துருக்குறோம். நீங்கள் வந்து ஒரு குத்து மதிப்பாக எடுத்துக்கோங்க. சரி, கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. இவர் என்னுடைய கணவர், ஐடி வேலை பார்க்குறாரு. பாருங்கள், அது விவசாயத்தில் வந்து ரொம்ப ஆர்வமாக இருந்து எப்படி பண்ணிகிட்ருக்கிறாரு பாருங்கள். அவரால் தான் நானே விவசாயத்துக்குள்ளே வந்தேன். எல்லாரும் விவசாயம் பண்ணுறாங்களே நாமளும் பண்ணுவோம் அப்படின்னு இல்லாமல் இயற்கை விவசாயம்தான் பண்ணுவேன் அப்படின்ட்டு பிடிவாதமாக நாங்கள் வந்து மூணு வருஷமாக பண்ணிகிட்ருக்கிறாரு. உண்மையிலேயே அவருடைய பிடிவாதத்தினால தான் வந்து எங்கள் தோட்டத்தில் வந்து இயற்கை விவசாயமே வந்து நடக்குது. அதுதான் உண்மை. ஸோ இது வந்து பத்து கிலோ சாணம் போட்டாச்சு. அதையும் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிடுவோங்க. கம்பில் மிக்ஸ் பண்ணிடுவோம். இது என்னென்னா சாணம் கொஞ்சம் கெட்டி கெட்டியாக இருக்கிறதுனால நம்ம கையிலே கூட நம்ம வந்து கொஞ்சம் நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். மூணு நாள் வந்து இது ஊறணும். ஸோ அதனால் கையில் கரைச்சி விட்டுட்டோம்னா இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக ஊறும். இதெல்லாம் வந்து நாங்கள் எண்ணெய் ஆட்டுறோம் இல்லையா, அந்த புண்ணாக்கை வந்து நாங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்குறோம். இது வந்து அடுத்து நாட்டு சர்க்கரை போடுறாங்க. இது போக நான் இன்னும் ஒரு பொருள் உங்களுக்கு நான் சொல்ல மறந்துட்டேன். நான் மாவு வந்து ஆட் பண்ணணும், அதையும் நாங்கள் வந்து சேர்க்குறோம். பொதுவாக ஜீவாமிர்தத்தில் வந்து யாரும் புண்ணாக்கு வந்து சேர்க்க மாட்டாங்க. நாங்கள் வந்து புண்ணாக்கும் சேர்க்குறோம். ஏன்னா புண்ணாக்கு சேர்த்து அதோட ரிசல்ட் வந்து நாங்கள் பார்த்துட்டோம். பூக்கள் வந்து அதிகமாக விடுது. இப்போ கத்திரிக்காய் செடிக்கெல்லாம் பார்த்தா பூ நல்லா நிறையா தள்ளுது. பூ நிறையா வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து காயும் நல்லா நிறையா இருக்கும். அதே போல் மல்லிகைப்பூ செடியிலெல்லாம் பார்த்தா மல்லிகைப்பூ வந்து நிறையா வந்துடும். ஸோ நமக்கு வந்து இந்த புண்ணாக்கு கரைசல் வந்து ஈல்டு அதிகமாகிறதுக்கு பயன்படும்.
ஜீவாமிர்தம் வந்து மண்புழுக்களை வந்து நிறைய உற்பத்தி பண்ணும். இப்போ நம்ம வந்து ஒரு செடிக்கோ இல்லை மரத்துக்கோ நம்ம ஊற்றிடுறோம்னா அது உள்ள ஆழத்தில் இருக்கக்கூடிய நம்ம நாட்டு மண்புழுக்கள்லாம் வந்து ஆழமாக இருக்கும். அந்த மண்புழுக்களை வந்து மேலே நோக்கி அதை இழுத்துட்டு வரும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, மண்புழு வந்து மேலேயும் கீழேயும் அப்படியே போயிட்டு போயிட்டு வரும்போது ஏர் வந்து ஏர் கேப் வந்து நிறைய இருக்கும். அப்போ அது வழியாக வந்து வேருக்கு தேவையான எல்லா ஆ வேருக்கு தேவையான எல்லா சத்துக்களும் வந்து கிடைக்கும். நைட்ரஜன்லேருந்து எல்லா சத்துக்களுமே வந்து கிடைக்கும். அப்போ மண்ணும் நல்லா பொழு பொழுன்னு இருக்கிறதுனால வேரும் நல்லா வளரும். வேர் நல்லா வளர்ந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக செடியும் நல்லா வளர்ச்சி அடையும். ம் மாவு வந்து ரெண்டு கிலோ மாவு வந்து நாங்கள் இதில் போட்டிருக்கிறோம். இது என்ன மாவுன்னா, நாங்கள் துவரை அறுவடை பண்ணோம்னு சொன்னேன் இல்லையா, அந்த துவரையோட செகண்ட் குவாலிட்டி மாவு. ஃபஸ்ட்டு குவாலிட்டிலாம் நம்ம சாப்பிட்றதுக்கு வச்சுக்கலாம். செகண்ட் குவாலிட்டி மாவு, அது கூடவே மக்காச்சோள மாவு, பாசிப்பயிறு மாவு. ஸோ இதெல்லாம் கலந்தது ஒரு ரெண்டு கிலோ வந்து நாங்கள் சேர்த்துருக்குறோம். நீங்கள் எதுவுமே கிடைக்காட்டினா நான் அரிசி மில்லில் போயிட்டு, மாவு அரைக்கிற மில்லில் போயிட்டு நீங்கள் என்ன மாவு கிடைக்குதோ நீங்கள் அதை வாங்கிட்டு வந்து போடலாம். கிலோ பத்து ரூபான்னு சொல்லுவாங்க. இது வந்து எங்கள் தோட்டத்திலேயே இருந்தது. ம் ஸோ அந்த மாவு வந்து நம்ம தோட்டத்திலேயே விளைஞ்ச மாவாக இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம வந்து ஒரு மரக்குச்சியில் தான் வந்து கிண்டி விடணும். ஸோ இது போக இன்னொரு பொருளும் நம்ம சேர்க்கணும். நம்ம தோட்டத்து மண் வந்து சேர்க்கணும். அஞ்சு கிலோவுக்கு வந்து ஒரு கைப்பிடி சேர்த்தா போதும். ஸோ இது வந்து எங்கள் தோட்டத்து மண். ஸோ அஞ்சு கிலோவுக்கு நீங்கள் ஒரு கைப்பிடி போட்டால் போதும். ஸோ நான் அதனால் பத்து கிலோவுக்கு நாங்கள் ரெண்டு கைப்பிடி கணக்கு வச்சுருக்குறோம். ஸோ அவ்வளோதாங்க, நாங்கள் சேர்க்குறதெல்லாம் சேர்த்தாச்சு. இதை வந்து நம்ம நல்லா வந்து கலக்கி விட்டுறணும். இப்போ என்னன்னா, இதெல்லாம் கலக்கி நல்லா மூணு நாள் இது வந்து நம்ம ஃபெர்மெண்ட் ஆக விடணும். டெய்லி நம்ம வந்து ஒரு தடவையாவது மினிமம் ஒரு தடவையாவது நம்ம வந்து இதை வந்து கலக்கி விட்டுறணும். ஸோ இப்போ நம்ம வந்து மூணு நாள் நம்ம ஓப்பன் பண்ணி இதை நம்ம கலக்கும்போது சில சமயம் வந்து வெளியில் இருக்கக்கூடிய ஈக்கள்லாம் வந்து அங்கே உள்ளே போய் முட்டையிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். வெள்ளை புழுக்கள்லாம் வரும். அதை பற்றிலாம் நீங்கள் கவலையே படாதீங்க. அதெல்லாம் வந்து நம்ம செடியை வந்து ஒன்றுமே பண்ணாது. அதோடையே நம்ம கொடுக்கலாம். இப்போ வந்து மூணு நாள் கழித்து இதை என்ன பண்ணணும்னா, சரி நீங்கள் போய் தண்ணி எடுத்து கொடுத்துருங்க. ம் ஸோ இதை வந்து இப்படி கலக்கி வச்சிடுறாங்க. இதை எப்படி வந்து மூடி வைக்கணுங்கிறதையும் நான் சொல்கிறேன். இந்த பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா காட்டமாக இருக்குது இதோட வாடை. ஆக்சுவலாக வந்து அஞ்சு கிலோ சாணம் அது வந்து நூறு லிட்ரு தண்ணியில் கலப்பாங்க. இப்போ இது பத்து கிலோவாக இருக்கிறதுனால நீங்கள் இரநூறு லிட்ரு தண்ணியில் இதை நீங்கள் கலக்கலாம். மூணு நாள் இந்த மாதிரியவே விட்டுருங்க. டெய்லி இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டு மூணு நாளைக்கு அப்புறம் இரநூறு லிட்ரு தண்ணியில் கலக்கணும். இதை எப்படி க்ளோஸ் பண்ணுறதுங்கிறத நான் சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு சாக்கு, இது இல்லைன்னா சணல் சாக்கு கூட போட்டுக்கலாம். அதுக்கு மேலே இந்த இதுகளை வச்சு மூடிட்டு இது பறக்காத அளவுக்கு நம்ம ஏதாவது ஒரு வெயிட் வச்சிடலாம். இப்போ நம்ம நேற்று வந்து ரெடி பண்ணி வச்சோம் இல்லையா, அது எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். பாருங்கள், திறந்த உடனேயே வந்து ஒரு பஞ்சாமிர்த ஸ்மெல் மாதிரி வரும், ஒரு இனிப்பு கலந்த ஸ்மெல் வரும். ஸோ இங்கே பாருங்கள், அந்த சாணம் வந்து நல்லா பொது பொதுன்ட்டு ஊறி இருக்குது. இப்போ இந்த சாணத்தை வந்து நம்ம இந்த இந்த ஜீவாமிர்தத்தை வந்து நம்ம கிண்டி விடணும். இந்த பாருங்கள், நல்லா இது வந்து கெட்டி ஆயிடுச்சு. நேற்று எவ்வளோ தண்ணியாக இருந்துச்சு, இன்றைக்கி பாருங்கள் நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இது வந்து தென்னங்குச்சி. இது ஸ்மெல்லே பாருங்கள் சூப்பராக இருக்குது. கண்ணை மூடிட்டு நம்ம இந்த ஸ்மெல்லை மோந்து பார்த்தோம்னா ஏதோ ஒரு சாப்பிட்ற பொருள் இருக்குது போல் அப்படின்னு நினச்சிருவோம். இதுதான் அந்த ஜீவாமிர்தத்தோட நல்ல ஸ்மெல்லு. ஸோ இந்த மாதிரி நம்ம கிண்டி விட்டுறணும். இது வந்து கெட்டியாக இருக்குது. ஸோ அதனால் கேமரா பிடிச்சிட்டு என்னால் கிண்ட முடியல. நான் உங்களுக்கு நான் வந்து கிண்டிட்டு அதுக்கப்புறம் நான் ஒரு இடம் காட்டுறேன். இந்த மாதிரி மூணு நாள் கிண்டணும். இந்த பாருங்கள், அந்த புண்ணாக்கெல்லாம் நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நம்ம ஊறி ஃபெர்மெண்ட் ஆகி கொடுக்கும்போது தான் செடிகள் வந்து அப்படியே அந்த சத்துக்களை வந்து எடுத்துக்கிறோம். சரி இருங்க, நல்லா ஊ கிண்டி விட்டுட்டு நான் காட்டுறேன். இது வந்து கிண்டிட்டேங்க. இப்போது இந்த குச்சியில் வந்து ஒட்டிகிட்டு இருக்குது பார்த்தீங்களா, இதை உடனே வந்து கையோட கழுவி வச்சுருங்க. நம்ம இதை வந்து அப்படியே வச்சுட்டு திருப்பி அடுத்த நாள் வந்து இதே குச்சியிலே நம்ம கிண்டினோம்னா என்ன ஆகும்னா, இந்த இனிப்பு வாடைக்கு நிறைய ஈ எறும்புகள் நிறையா வரும். அதுக்கப்புறம் வந்து முக்கியமாக வந்து ஈ வந்து முட்டை போட்டு போயிடும், கொசு முட்டை போட்டுட்டு போயிடும். ஸோ இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிடணும் நம்ம. ஸோ அதுகெல்லாம் வந்துச்சுன்னா அதுகளே இதில் இருக்கக்கூடிய சத்துக்களை நிறையா சாப்பிட்ருங்க. ஸோ அதனால் அதெல்லாம் இல்லாமல் நம்ம இந்த குச்சியை வந்து கையோடு கழுவி வச்சிடணும். ஸோ வச்சுட்டு திருப்பி நம்ம முதல்ல எப்படி மூடி வச்சுருந்தோமோ அதே மாதிரியே நம்ம மூடி வச்சுருவோம். இந்த மாதிரி ரெண்டு நாள் கிண்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, இதை இரநூறு லிட்ரு ட்ரம்முக்கு தண்ணி இரநூறு லிட்ரு தண்ணியை வந்து இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு திருப்பி அதை வந்து ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் வச்சுட்டு கிண்டி விட்டுட்டு நீங்கள் பயன்படுத்த ஆரம்பிக்கலாம். நீங்கள் இல்லை எனக்கு நாலஞ்சு நாள் ஆகுது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மொத்தமே ஜீவாமிர்தத்துக்கு மூணு நாள் தான். இப்போ நீங்கள் இந்த கலவை போட்டிருக்கீங்க இல்லையா, இதவே நீங்கள் என்ன பண்ணலாம்னா இரநூறு லிட்ரு தண்ணியிலேயே நீங்கள் இதை போட்டுடலாம். போட்டுட்டு கிண்டி விட்டுறலாம். அப்போ மொத்தமே மூணு நாள் தான். மூணு நாளைக்கு அப்புறம் நீங்கள் பயன்படுத்த ஆரம்பிக்கலாம். ஒரு நாளில் சாணமும் கோமியமும் மிக்ஸ் பண்ணி பண்ணுறது அமிர்த கரைசல். இது வந்து ஜீவாமிர்தம்.
ஸோ இதை நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் பாருங்களேன், அந்த செடியை பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து ரொம்ப ஆசையாக இருக்கும். அந்த கத்திரிக்காய் வந்து பல பலன்னு வர்றது, நல்லா உருட்டி திரட்டி வர்றது. இன்னொன்று இதில் வந்து பூச்சி தாக்குதலுமே வந்து கம்மியாக இருக்கும். எப்போவுமே வந்து இம்யூனிட்டியாக இருக்கக்கூடிய செடிகளை வந்து அவ்வளோ வந்து தாக்காது. ஸோ அப்படியே வந்து கடித்தாலுமே அது வந்து பெருசாக பாதிப்படையாது. அதுவே ரொம்ப சத்து கம்மி கம்மியாக இருக்கிறது தான் லேசாக பூச்சிகள் கடித்தாலும் அது வந்து சீக்கிரம் வந்து பாதிச்சிரும். இதுக்கு உதாரணம் வந்து குழந்தைங்க தான். இம்யூனிட்டி பவர் கம்மியாக இருக்கிற குழந்தைகளுக்கு சீக்கிரம் சளி பிடிக்கிறதோ இல்லை காய்ச்சல் வரதோ இதெல்லாம் இருக்குது இல்லையா? அடிக்கடி என் குழந்தைக்கு சளி பிடிக்குது, சத்தே கம்மியாக இருக்குது அப்படிம்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஊக்கிகளை கொடுத்து வரக்கூடிய காய்கறிகளை, கீரைகளை, பழங்களை உங்கள் குழந்தைகளுக்கு கொடுங்க. நம்மாழ்வாரே சொல்லியிருக்கிறாரு, பஞ்சகவ்யத்தை வந்து நம்ம செடி மரங்களுக்கு மட்டும் இல்லை, விலங்குகளுக்கும் கோழிகளுக்கும் மனிதர்களே வந்து அதை வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு நம்ம எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து எங்களுடைய முதல் முயற்சி. இது வந்து வெற்றியாகவே போயிட்டுருக்குது. Thank you. இது பாருங்கள், நாங்கள் ஏற்கனவே தயார் பண்ணி வச்ச ஜீவாமிர்தம் இது. இதில் வந்து நான் உங்கள்கிட்ட ஒன்று காட்டணும், அதுக்காக தான் நான் எடுத்தேன். நான் மேலே பாருங்கள், வெள்ளை வெள்ளையாக மிதந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இது வந்து எது சொ எதுக்கு சொல்ல வரேன்னா, நம்ம தயார் பண்ணுற எந்த ஊக்கியாக இருந்தாலுமே அது வந்து இந்த மாதிரி மேலே வெள்ளை கலரில் மிதந்துச்சுன்னா அது நம்ம கரெக்டாக பண்ணுறோம்னு அர்த்தம். இப்போ இதே இது கருப்பு கலரில் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்போது நம்ம தப்பாக பண்ணுறோம்னு அர்த்தம். இப்போ இதில் பாருங்கள் எவ்வளோ புழு இருக்குன்ட்டு. இந்த புழு கண்டிப்பாக வரும். ஏன்னா இதில் எப்படி நம்ம திறந்து ஒரு தடவை கிண்டுறப்ப திருப்பி க்ளோஸ் பண்ணுறப்ப காற்று படும் இல்லையா, அப்போது சின்ன சின்ன ஈ கொசு இதுகெல்லாம் வந்து முட்டை வச்சுட்டு போயிடும். இது வந்து இயற்கையாகவே வரக்கூடியது. இது பாருங்கள். ஸோ இதுலேயே தெரிஞ்சிரும் இது எவ்வளோ வந்து ஒரு ஹெல்த்தியானது அப்படின்ட்டு. எப்படி வந்து இந்த உயிரினத்தை பெருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். எவ்வளோ பெருக்கிருக்கு பாருங்கள். இது வந்து நாட்டு மாட்டு சாணத்தில் தான் வந்து உங்களுக்கு இந்த இதுவே இருக்குது பாருங்கள். வெள்ளை கலரில் இருக்குது பாருங்கள். அந்த முட்டைகள்லாம், இந்த ஏர் பபிள்ஸ் வந்து வெள்ளை கலரில் இருக்குது பாருங்கள். இப்படி இருந்தால் அது வந்து ரொம்ப நல்லது. இதாங்க நான் சொன்ன அந்த கத்திரிக்காய் செடி. செடி சின்னதாக தான் இருக்குது பாருங்கள். சின்னதில் எவ்வளோ பூ விட்ருக்கு பாருங்கள்.
பூ நிறையா விட்டுச்சுன்னா காயும் வந்து பிஞ்சும் நிறையா விடும். உங்களுக்கு ஒரு செடியை காட்டுறேன். இந்த பாருங்கள், இந்த செடியில் பாருங்கள், தெரியுதா எவ்வளோ பூ விட்டுருக்குதுன்னு மட்டும் பாருங்கள். இது வந்து கத்திரிக்காயெல்லாம் இன்னும் வளரக்கூடியது. இப்போவே அரை அடியிலேயே வந்து இவ்வளோ பூ விட்டுருக்குது. ஸோ நமக்கு வந்து ஈல்டு அதிகமாக இருக்கும். இப்போ இதில் வந்து ஒரு நாலு கத்திரிக்காய் பறிச்சிருக்கேன் பாருங்கள். அந்த கத்திரிக்காய் வந்து எவ்வளோ பெருசு இருக்குன்னு மட்டும் பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குதுன்ட்டு இந்த கத்திரிக்காய். இது பார்க்குறதுக்கு முத்தலாட்டம் இருக்குது, ஆனால் இது வந்து பிஞ்சு தான். இந்த பாருங்கள், இயற்கை விவசாயத்தில் இந்த மாதிரி பூச்சி வைக்க தான் செய்யும். நீங்கள் அந்த மாதிரி கத்திரிக்காயை தேடி பார்த்து வாங்குங்க. பூச்சி இருந்துச்சுனாலே மருந்தடிக்கலை அப்படின்னு அர்த்தம். கத்திரிக்காயில் அதிகமாக பூச்சி வைக்கும். அதனால தான் மக்கள் வந்து அதிகமான மருந்து அடிப்பாங்க. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு ஈல்டு. இப்போ இன்றைக்கி ஒரு ரவுண்டு ஜீவாமிர்தம் நான் ஊற்றிருக்கிறேன் நான். இந்த செடி இந்த செடி எல்லாம் ஒரே நேரத்தில் தான் வச்சேன் நான். இதில் வந்து நான் ரெண்டு தடவை ஜீவாமிர்தம் ஊற்றிட்டேன். அதில் இப்போ தான் ஒரு தடவை ஊற்றிருக்கேன். ரெண்டோட வளர்ச்சியோட வித்தியாசத்தை பார்த்தீங்களா? எல்லாமே ஒரே நேரத்தில் வாங்கின செடி தான். சரி, எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. Thank you.